டேய், உனக்கு ஜுரம் இப்போ எப்படி இருக்குது? ரொம்ப ஜுரம் அடிக்குதா?
ஆமாண்ணா, எனக்கு உடம்பு முடியலண்ணா, ரொம்ப ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குதுண்ணா.
இன்னைக்கு சாயங்காலம்லாம் வந்துடுறேன்டா. இன்னைக்கு வர வியாபாரத்தை வச்சு தானே அண்ணன் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போக முடியும். ஏன்னா குழம்பு செலவு போக ஐம்பது ரூபா தானே என் கையில் இருக்குது. அதுவும் அப்பா அம்மாவுக்கு அமுச்சு விட்டுறலாம்டா.
ஆமாண்ணா, வந்ததுலேருந்து சரியாகவே அனுப்ப தெரியல, அமுச்சு விட்ருண்ணா.
சரி, நீ வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடு, அண்ணா வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன், சரியா?
சரிண்ணா.
சற்று நேரம் கழித்து.
எனக்கு என்னவோ இவன் மேலே தான் சந்தேகமாகுது.
அண்ணா, இன்னைக்கு யாருமே காணோம்.
ஏய், இங்கே ஏதாவது பர்ஸ் இருந்ததை பாத்தியா?
நான் நானே இப்போ தானே வந்தேன், நான் எதுவும் பார்க்கலண்ணா.
டேய், இங்கே நீ தான் உக்காந்துக்கிற, உன்னை தவிர வேற யாரும் எடுத்துருப்பா. ஒழுங்கு மரியாதை என் பர்ஸை குத்துரு.
நான் நானே இப்போ தான் வந்து போனி கூட பண்ணாமல் உட்காந்து இருக்கேண்ணா.
ஏய், எனக்கு நோவு மேலே தான் சந்தேகமாகுது, உன் பாக்கெட்டை காட்டு.
நான் நான் பாயில் இருக்குது என் காசு தானே? நான்
ஏய் காட்டுறா. ஏய், என்ன ஏதோ பாக்கெட்டில் காசு வச்சுன்னு மாதிரி இருக்குது, குடு பார்க்கலாம்.
நான் ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா உண்ணாண்ணா அண்ணா, இது என் காசுண்ணா, விட்டுருங்கண்ணா. அப்பா அம்மா அமுச்சு விடணுண்ணா, ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா.
ஏய் குட்றான்றல, நான் காலிலேருந்து போனி பண்ணல என்ன, இது எது காசு?
நான் அது ஒரு வாரமாக சேர்த்து வச்ச காசுண்ணா. எங்கள் அப்பா அம்மா ஊரில் இருக்காங்கண்ணா, அவங்களுக்கு அமுச்சு விட்றதுக்காக வச்சிருக்கேண்ணா. ப்ளீஸ்ண்ணா அதை குத்துருங்கண்ணா. தம்பி வர உடம்பு சரியாமல் இருக்காண்ணா.
ஏய், என் பர்ஸ் எடுத்து வச்சுன்னு என்கிட்டே போய் சொல்றியா?
நான் நான் நான்லாம் எடுக்கலண்ணா, பர்ஸை நான்லாம் எடுக்கலண்ணா, ப்ளீஸ்ண்ணா நான் விட்டுருங்கண்ணா.
என்ன இப்படி போட்டு அடிச்சுன்னுக்கிறாரு சார்? ஏன் சார் அந்த தம்பி போட்டு அப்படி அடிக்கிறீங்க?
நான் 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 எடுக்கலண்ணா, ப்ளீஸ்.
சார் உங்களுக்கு தெரியாது சார், இவன் பர்ஸை திருடி வச்சுன்னுக்குறான்.
ஓ அப்படியா? பர்ஸ் எடுத்துருந்தா குத்தரா தம்பி, அவர் எதுவும் சொல்ல மாட்டேறா, நான் பார்த்துறேன், குத்தரா.
நான் நான் நானே ஊர் நாட்டிலேருந்து பொழைக்க வந்துக்கிறேண்ணா, பர்செல்லாம் எடுக்கலண்ணா, ப்ளீஸ்ண்ணா என்னை விட்டுருங்கண்ணா.
நான் நானும் பார்த்துனே இருக்கிறேன், பொய் பொய்யா சொல்லுங்கிற.
யோ பேசி தானே இருக்கிறாங்க, எதுக்கு என் மேலே கை வைக்கிற?
பொய் சொல்கிறான் சார் இவன். இந்த ரோட்டில் உக்காந்துக்கிறதுங்க எல்லாமே இப்படி தான் பண்ணுங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்ன சார் தெரியும் அவங்கள பற்றி?
என்ன சார் ஆச்சுங்க கூட்டமாக இருக்குது?
சார் இவர் பர்ஸு காணோம்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையனை போட்டு அடிச்சுன்னு இருக்காரு.
பர்ஸா? என்னங்க பர்ஸு கிடக்குது? யார் தான் இருக்கும் இந்த பர்ஸு? என்னங்க உங்கள் பர்ஸு? என்னைய மாதிரிலாம் யாரும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஆ ஆ சரி சரி, இந்தாடா உன் பிச்சை காசு, இதை எடுத்துன்னு போய் கோட்டை கட்டு.
தம்பி ரொம்ப அடிச்சிட்டாராடா, வலிக்குதா? இங்கே எல்லாருமே இப்படி தான்டா, கவலைப்படாத.
சரிண்ணா, நான் வியாபாரம் போகணுண்ணா, போங்கண்ணா. தம்பிக்கு வேற உடம்பு சரி, அவனை வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஊர் விட்டு ஊர் வந்து கஷ்டப்படுறவங்க எல்லாம் திருடங்களா? இதான் வாழ்க்கை.